தமிழ்நாட்டில் பெரிய கூட்டணி என் கூட்டணி தான் எட்டு மாசம் பொறுத்துருங்க மாநாட்டில் அறிவிக்கிறேன் இப்ப இப்ப அவசரப்பட அதிமுக பொதுச் பழனிசாமி கூட்டணி அழைப்பு விடுத்துள்ளது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கருத்து தெரிவித்துள்ள

கட்சியில் மாற்ற நல்லா இருக்கு நல்லா இருக்கேன் தமிழ்நாட்டில பெரிய கூட்டணி என் கூட்டணி தான் எட்டு மாசம் பொறுத்துருங்க மாநாட்டில் அறிவிக்கிறேன் அவசரப்பட ஆட்சியில சொல்லிவிடுங்க சரி ஆமாம் கூட்டணி உரிதான் எப்படியாவது முதல்ல நானும் தம்பி விஜயையும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்தவொன்னே ஊடகவியலாளர்கள்லாம் முதல்ல கேட்பாங்க தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்க போட்டிடுவீங்க ஒரு கூட்டணி இல்லாம உங்களில் ஒரு பத்து எம்எல்ஏ எம்பிலாம் வர வேணாமா நீங்கள் அப்படி அவங்க உங்கள் தொண்டர்கள்லாம் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிற்கிறதானே உங்கள் பலம் நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்க அப்படிங்கிறது என்னெந்த கழுதையை சொல்லுவான் முன்னாடி வந்தா கடிக்குது பின்னாடி போனா உதையுது இப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் பொறுமை இவ்வளோ நேரம் பேசினேன் அதை பத்தி கேட்காம இவ்வளோ கருத்துக்களை சொன்னேன் அதையெல்லாம் சொல்லலாமே கூட்டணி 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 உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு நான் தான் வேட்பாளர் எந்த கட்சியாவது போட்டிருக்கா எந்த கட்சியாவது போட்டிருக்கா நூத்தம்பது வேட்பாளர் களத்தில் நின்று வேலை செய்யறான் இந்த என் தங்கச்சி இந்த விழுப்புரத்துல விழுப்புரத்துல போட்டிடுறா என் தங்கச்சி வேலை செய்யறா புதுச்சேரியில புதுச்சேரியில அவளுக்கு வேலை அந்த வேலையை விட்டுட்டு இங்க வந்து சொந்தமா ஒரு தனி மருத்துவமனை மனசி வச்சி இங்க வேலை வந்திருக்கறதே போட்டியே போட்டியிடத்தான் அவ கர்பமா இருக்க கை குழந்தையோட தூக்கிட்டு வேலை செய்வா பாருங்க. ஏனா நாங்க இங்க பாருங்க சாதாரண ஆத்தால பண்ணுக்கு பிறந்தவன் இல்ல. பிரபாகர் என்ற பெரும் மரவணுக்கு பிறந்த பிள்ளை. அதனால எங்க gider. நான் தனி நான் அடர்ந்த காட்டுக்கு போய் போறடா. எட்டு கோடி எட்டு கோடி மக்களுக்கிடையே எட்டு கோடி மக்களுக்காக போட்டுடுறேன் நீங்கள் என்னை தனிச்சு தனிச்சு என்ன அனாதை பயமாதிரியே யாரும் யாருமில்லாத அனாதை மாதிரியே என்ன சொல்லுவா உங்களுக்காக தான் நான் போட்டியேடுறேன் அதை விட்டு விட்டு நீங்கள் தனித்து போட்டுருங்க மரங்களுக்கு மாநாடு மலைகளின் மாநாடு தண்ணீரின் கண்ணீர்னு தண்ணீருக்கு மாநாடு தண்ணீர் பேசும் பாருங்க உங்ககிட்ட தண்ணீர் பேசும் பாருங்க நடே என்னை என்னதாண்டான்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கவி பேரரசு ஐயா வைரமுத்து சொல்கிற மாதிரி இந்த தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு தெரியல இல்லையா காலுக்கு கீழே மிதிப்படுறதுனால பூமியின் மதிப்பு உங்களுக்கு தெரியல இருங்க இருங்க ஒரு நாள் அவன் திறாரில் ஐயா கவி அப்துல் ரஹ்மான் சுமந்த தாய் பத்து மாதம் தான் வயிற்றுல சுமந்தா நம்மளை ஆனால் இறந்த பிறகு பெற்ற தாய்க்கே நான் பிணந்தான் ஆனால் எல்லாரும் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவன் என் பிள்ளைனும் மறுபடி வயிற்றுல பூமி தாய் தான் தாங்கிக்கிறான் என்றாள் பெற்ற தாயை விட மேலானவள் பூமி தாய் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு